நடிகர் vijay ஆம்பள சகிலா என்று ஒரு காலத்தில் பத்திரிகையில் எழுதப்பட்டார். அது ஏன் எழுதப்பட்டார் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா அது சொல்ல வேண்டிய கட்டாயம் இப்போ இருக்கு. வலைப்பேச்சு விஸ்மி அவர்கள் ஒரு பேட்டியில் வந்து நடிகர் vijay ஆம்பள சகிலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அந்த வீடியோ கிளிப்போட சேர்த்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஏன்னா இந்த அணில் குஞ்சுகளுக்கு புத்தி இல்லைங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த அளவு முட்டா பசங்களாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியலை. ஏன்னா அந்த வீடியோக்கு கீழே ஒரு சில கமெண்டுகள், ஒருத்தன் என்ன சொல்கிறான்னா, vijayயை பற்றி பேசி சம்பாதிக்கிற கூட்டம் தானே நீங்கள் அப்படிங்கிறான். அவனுக்கு சொல்கிறேன், டே vijayயை பற்றி பேசி சம்பாதிக்கலை, vijay ஒரு காலத்தில் எப்படி இருந்தார், எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது தான் சொல்கிறோம், புரிஞ்சுக்கோங்க. vijay எப்படி நம்பர் ஒன் ஹீரோ ஆனார், அதுக்குண்டான கதையைத்தான் சொல்கிறோம். இன்னைக்கு வலைப்பேச்சு அப்படிங்கிற ஒரு சேனல்னால vijay தூக்கி வச்சு கொண்டாடப்படுறாரு. எப்படி கொண்டாடப்பட்டார்? ஒரு காலத்தில் வலைப்பேச்சு பிஸ்மி ஆம்பளை சகிலா என்று vijayயை பத்திரிகையில் எழுதினவர் இன்னைக்கு vijayயை நம்பர் ஒன் நடிகர் அப்படிங்கிறார். ஏன் சொல்றாரு? அவருக்கு கொடுக்க வேண்டியது கொடுக்கப்பட்டது, வர வேண்டியது வந்துச்சு, அதனால சொல்றாரு. ஆனா vijayக்கு ஏன் ஆம்பளை சகிலா அப்படிங்கிற பட்டம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தணும். அதுக்கும் ஒரு வீடியோ இருக்கு. அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு இந்த இதில் இணைச்சிருக்கேன். ஏன்னா இந்த முட்டா பசங்க நம்ம வா வாயில பேசுனா நம்ப மாட்டானுங்க, வீடியோ இணைச்சா கூட இவனுங்க நம்ப மாட்டேங்கிறானுங்க. இவனோட என்ன எந்த கேட்டகரியில் நம்ம எடுத்துக்கிறதுன்னே தெரியலை. ஒரு பெண் ஆங்கர் vijay ஒரு கேள்வி கேட்குறார் முன்னாடி vijayயோட ஆரம்ப காலத்தில். அப்போது என்ன கேட்குறாரு, நீங்கள் ரசித்து நடித்த ஒரு சீன் சொல்லுங்கள், ஒரு படத்தில் உள்ள ஒரு சீன் சொல்லுங்கள் அப்படிங்கிறதுக்கு அந்த vijay, நடிகர் vijay என்ன சொன்னாருங்கிறத நீங்களே இந்த வீடியோவில் போட்டிருக்கேன்னு தெரிஞ்சுக்கோங்க.
ரொம்ப அனுபவிச்சு நடிச்ச படம் எது?
ஆஹ் படம்னு சொல்ல போனா ரசிகன்ல அதுல ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன் இருக்கு. அதாவது ஆஹ் பொண்ணுன்னு நினைச்சு மாமியாருக்கு வந்து பாத்ரூம்ல சோப் போட்டு அது ரொம்ப அனுபவிச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன்.
நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது பெண் ஆங்கர் கேட்குறாரு, நீங்கள் ரசித்து நடித்த ஒரு சீனை சொல்லுங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, பொதுவாக அந்த படத்தில் அவரை ரசித்து நடித்ததில் ஒரு நல்ல முக்கியமான சீனை சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆம்பளை சக்கி என்ன சொல்லியிருக்குன்னா, ரசிகன் படத்தில் பாத்ரூமில் மாமியார் முதுகில் சோப்பு போட்டதை அவர் ரசித்து ருசித்து நடித்தாரா. இந்த ஒரு காரணத்தினால தான் இவர் வந்து ஆம்பள சகி என்று அழைக்கப்பட்டார். தெரிஞ்சுக்கோங்க, நாங்கள் வந்து பொய் பேசலை, பித்தலாட்டம் பண்ணல. உங்கள் அணில் பேசின வீடியோவையே இதில் எவிடன்ஸை இணைச்சிருக்கோம். இப்போ கூட நீங்கள் நம்பலைன்னா உங்களை என்ன சொல்லி திட்டுறது? இல்லை உங்களுக்கு இவ்வளவுதான் அறிவா? பொதுவாகவே சில அணில் குஞ்சுகளுக்கு அறிவு இல்லை. அது நான் இந்த கமெண்ட் போடுறவங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அந்த வீடியோவில் நான் எவிடன்ஸை இணைச்சிருக்கேன். ஆம்பளை சகிலா என்று பிஸ்மி கூறினார் அப்படிங்கிறது எவிடன்ஸை இணைச்சிருக்கேன். அப்போவும் உங்களுக்கு புத்தி வரல. இப்போ இந்த வீடியோவில் vijay ஏன் ஆம்பளை சகிலா என்று அழைக்கப்பட்டுக்கு காரணம், அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் இல்லை? ஏதாவது ஒரு காரணம் இல்லாமல் சும்மா ஒரு பேரை தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. அந்த காரணத்தை இதில் நான் சொல்லியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. புரியுதா? இப்போலாவது இதை இந்த வீடியோ பார்த்த பிறவாது vijay ஒரு காலத்தில் எப்படி இருந்தார், எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட கருத்துக்களை கூறியவருங்கிறத தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கோங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும்.